அஸ்ஸலாமு அலைக்கும். மாணவர்கள் விளையாண்டு மதிப்பெண் எடுத்த மாதிரி நீங்களும் மதிப்பெண் எடுப்பதற்காக பத்து கொஸ்டின் கொடுத்துருக்கோம். ஆன்சரை கெஸ் பண்ணுங்கள். கடைசியில் ஆன்சர் கொடுத்துருக்கோம். அதை செக் பண்ணி உங்களுடைய மார்க் எவ்வளோங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். விளையாடுவோமா?
உங்கள் பேர் என்னம்மா?
இ முகமது அஜ்மல்.
சரி, உங்கள் நம்பரு?
எட்டு.
சரி, எடுத்து வைங்க. ஆடை அணியும் போது எதன் புறமாக ஆரம்பிக்க வேண்டும்ங்கிற கேள்வி எடுத்திருக்கிறாங்க. கேள்விக்கான பதிலை தேடிட்டு இருக்கிறாங்க. பதில் தெரியுமா?
தெரியும்.
சரி, நாங்க வைங்க வைங்க, விடுங்க விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. ஆடை அணியும் போது எதன்புறமாக எடுக்க எடுக்க ஆடை அணியும் போது எதன்புறமாக ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கு வலதுபுறமாக அப்படின்னு பதில் கொடுத்துருக்குறாங்க.
அன்னை வீட்டாரை கவனி.
அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது கொஸ்டினுக்கான ரெண்டாவது கொஸ்டின், அண்டை வீட்டாரை கவனித்துக் கொள்வதை பற்றி ஜிப்ரீல் சலாம் அதை எந்த அளவிற்கு வலியுறுத்தினார்கள் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் எடுக்க போகிறாங்க. எடுங்கம்மா. ஆன்சர் தெரியுமில்ல? எடுங்க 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 எடுங்க, வைங்க. இல்லை, நீங்கள் இங்கேயே வச்சிருங்க, நான் பார்த்து அடுக்கிக்கிறேன். அண்டை வீட்டாரை கவனித்துக் கொள்வதை பற்றி ஜிப்ரீல் சலாம் அவர்கள் எந்த அளவுக்கு வலியுறுத்தினார்கள் அப்படிங்கிறதுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிற பதிலை கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கொஸ்டின் எடுத்திருக்கிறாங்க. கேள்விப்பட்டதையெல்லாம் பரப்புபவர் யார் அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ பதில் எடுக்க போகிறாங்க.
பதில் கிடைச்சிருச்சா? ஏங்க வாங்க வாங்க இந்தாங்க. கேள்விப்பட்டது எல்லாம் பரப்புபவன் பொய்யன் அப்படின்னு பதில் கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கேள்விக்கு எடுத்திருக்கிறாங்க. அடுத்த கேள்வி, நாவை பேணுபவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பதில் எடுத்துட்டு பதில் எடுக்க போகிறாங்க. நாவை பேணுபவருக்கு என்ன கிடைக்கும் என்று கேள்விக்கு அழகிய பேச்சு பேசுதல் அப்படின்ட்டு பதில் எடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கேள்வி கேள்வி வைங்கம்மா. வீட்டுக்குள் நுழையும் போது சிறுவர்கள் எந்த வயதை அடைந்து விட்டால் அனுமதி கேட்க வேண்டும்? பதில் தெரியுமா? ஆ, போய் எடுத்துட்டு வாங்க. அதில் எடுத்துட்டாங்க. அவருங்க பருவ வயதை அடைந்து விட்டால் அனுமதி கேட்க வேண்டும் அப்படிங்கிற பதில் எடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரியா தவறா அப்படிங்கிறத கடைசியாக பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் வைங்க. இஸ்லாத்தில் எவற்றை குறிக்கோளாக கொண்ட விளையாட்டுக்கள் தடை செய்யப்பட்டுள்ளது? ஆ, பதிலை எடுத்துட்டாரு. அல்ஹம்துலில்லாஹ். பதில் துன்புறுத்தி விளையாடக்கூடாது அப்படிங்கிற பதிலை கொடுத்துருக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ். இது சரியான பதிலாங்கிறத இன்ஷால்லா பின்னாடி பார்ப்போம். அடுத்த கேள்வி வைங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ். வீதியில் செல்லும்போது எவற்றை தாழ்த்த வேண்டும்? ரோடுகளில் போகிறப்ப எதை தாழ்த்தணும்னு தெரியுமா? பதில் எடுங்க. இன்ஷால்லா உடனே கிடைச்சிருச்சு போல இருக்கு பதில். அல்ஹம்துலில்லாஹ். ஆ, கொண்டாங்க. கர்வமாக அப்படிங்கிற பதிலை எடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கேள்வி, பாதையின் உரிமை என்ன? ரோட்டில் போகிறதுக்கான உரிமை என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. பதில் சொல்லுங்க.
இந்த விளையாட்டுப் போட்டிகள் நம்ம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்டம் காலேஜ் ரோடு கிளையில் நடந்துகிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். குழந்தை விளையாண்டு முடிக்கிற வரைக்கும் அடுத்த குழந்தைகள்லாம் அமைதியாக உட்கார்ந்துருக்கணும். கௌரவம் கொண்டு பெருமை அடிப்பவரை அப்படிங்கிற ப பதில் எடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கேள்வி எடுங்க. பால் அருந்திய பிறகு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற கேள்வி எடுத்திருக்கீங்க. பதில் இருக்கு. பால் குடித்தால் என்ன செய்ய வேண்டும்ங்கிற கேள்விக்கு வாய் கொப்பளிக்க வேண்டும்ங்கிற பதிலை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கேள்வி, இது பத்தாவது கேள்வியா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்தாவது கேள்வி. அல்ஹம்துலில்லாஹ். நாம் செலவழித்து பராமரிக்க வேண்டியவர்களில் முதலிடம் யாருக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. பதில் எடுத்துட்டு வாங்க. ஆன்சர் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? சரி, ஆன்சர் என்னன்னா பெற்றோருக்கு அப்படிங்கிற ஆன்சர் எடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரி தம்பி, ஒரு நிமிஷம் டைம் கொடுக்குறோம். அதுக்குள்ள இந்த கேள்விகள் எல்லாம் படிங்க, பதிலெல்லாம் படிங்க. ஏதாவது தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா போய் பதிலை மாற்றிக்கிங்க. சரியா?
மாணவர் அவர் பதிலை செக் பண்ணட்டும். அதுக்குள்ள நாம் நம்மளுடைய பதிலை செக் பண்ணி மதிப்பெண் என்னங்கிறத பார்ப்போம். உங்கள் மதிப்பெண் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. வாங்க மாணவருடைய மதிப்பெண்ணை பார்க்கலாம்.
நான் முடிச்சிட்டிங்களாமா?
கரெக்டாக இருக்கா? எல்லாமே கரெக்டாக இருக்கா? ஆன்சரை பார்ப்போமா? சரி சரி, பத்து கொஸ்டினையும் பார்ப்போமா? செலவழித்து பராமரிக்க வேண்டியவர்களில் முதலிடம் யாருக்கு அப்படிங்கிற பே கேள்விக்கு பெற்றோருக்கு அப்படின்னு பதில் கொடுத்துருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது சரியான பதில். அடுத்தது, பால் அருந்திய பிறகு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கோம். அதற்கான கேள்விக்கு பதிலாக வாய் கொப்பளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், சரியான பதில். பாதையின் உரிமை என்ன அப்படிங்கிற கேள்விக்கு கௌரவமாக கர்வமாக நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இது தவறான பதில். இதற்கான பதில், பாதையில் இருப்பவருக்கு துன்பம் தராமல் இருப்பது தான் நம்ம பாதைக்கு செய்ய வேண்டிய உரிமை. வீட்டுக்குள் நுழையும் பொழுது சிறுவர்கள் எந்த வயதை அடைந்துவிட்டால் அனுமதி கேட்க வேண்டும் அப்படின்னு கேள்விக்கு பருவ வயதை அடைந்துவிட்டால் கேள்வி கேட் அனுமதி கேட்கணும் அப்படின்னு பதில் கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது சரியான பதில் தான். இஸ்லாத்தில் எவற்றை குறிக்கோளாக கொண்ட விளையாட்டுக்கள் தடை செய்யப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. துன்புறுத்தி விளையாடக்கூடாது அப்படின்னு பதில் கொடுத்துருக்குறாங்க. இந்த கொஸ்டினுக்கான பதில் தப்பு. சரியான விடை சூதாட்டத்தை குறிக்கோளாக கொண்ட விளையாட்டுகள் தடை செய்யப்பட்டுள்ளன. வீதியில் செல்லும்போது எவற்றை தாழ்த்த வேண்டும் அப்படின்னு கே கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு கௌரவம் கொண்டு பெருமை அடிப்பவரை அப்படின்னு பதில் கொடுத்துருக்குறாங்க. இந்த கொஸ்டினும் தப்பு. வீதியில் செல்லும்பொழுது நம்ம பார்வையை தாழ்த்த வேண்டும். என்ன செய்யணும்? பார்வையை தாழ்த்த வேண்டும். சரி, அல்ஹம்துலில்லாஹ். சின்ன வயசாக இருந்தாலும் ஐம்பது கொஸ்டின்களை மனப்பாடம் பண்ணி ஞாபகத்தில் வச்சுக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆடை அணியும் போது எதன்புறமாக ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டதுக்கு வலதுபுறமாக அப்படின்னு பதில் கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது சரியான விடை தான். அண்டை வீட்டாரை கவனித்துக் கொள்வதை பற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவிற்கு வலியுறுத்தினார்கள் அப்படிங்கிற கேள்விக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க. இது தவறான ஆன்சர். சரியான ஆன்சர் எங்கே அவர்களை வாரிசாக்கி விடுவார்களோ அப்படின்னு பயப்படுற அளவுக்கு அவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. கேள்விப்பட்டதையெல்லாம் பரப்புபவர் யார் அப்படின்னு கேள்விக்கு பொய்யன் அப்படின்னு பதில் கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது சரியான பதில். நாவை பேணுபவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு அழகிய பேச்சு பேசுதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது தவறான கேள் பதில். நாவை பேணுபவருக்கு என்ன கிடைக்கும்னா சொர்க்கம் கிடைக்கும்.